இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பெற்றோரே, நண்பர்களே, குழந்தைகளே, பெரியோரே, உங்களை இந்த நாளில் ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். இறை இயேசுவின் பிரசன்னம் இன்று உங்களோடு இருக்கின்றது. புதிய இறைவார்த்தையை தந்து உங்களுக்கு புதிய நம்பிக்கையை தந்து உங்களை வழிநடத்துகின்ற இந்த இறைவார்த்தை உங்களுக்கு தூய ஆவியின் அருளை சுமந்து வரட்டும். இதன் ஆற்றல் வல்லமை உங்களோடும் உங்கள் குடும்பங்களோடும் இருக்கட்டும். இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் அன்புமிக்கவர்களே, இன்று நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஆறாவது இறைவார்த்தை. அவர்கள் வந்தபோது அவர் எலியாவை பார்த்தவுடனே ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவன் இவனாகத்தான் இருக்கும் என்று எண்ணினார். அடுத்த இறைவார்த்தை, ஏழாவது இறைவார்த்தை. ஆனால் ஆண்டவர் சாமுவேலிடம், அவனுடைய தோற்றத்தையும் உயரத்தையும் பார்க்காதே, ஏனெனில் நான் அவனை புறக்கணித்து விட்டேன். மனிதர் பார்ப்பது போல் நான் பார்ப்பதில்லை. மனிதர் முகத்தை பார்க்கின்றனர், ஆண்டவரோ அகத்தை பார்க்கின்றார் என்றார். இறைவாக்கினரான சாமுவேல் ஆண்டவருக்காக ஒரு நபரை திருப்பொழிவு செய்ய ஈசாய் வீட்டிற்கு வருகிறார். ஈசாய் வீட்டில் ஈசாயின் பிள்ளைகள் பதினொன்று பேரும் கூடியிருக்க முதலாவனவனை பார்த்து முதலாம் அவனை பார்த்து தோற்றத்தையும் உயரத்தையும் பார்த்து கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர் இவனாகத்தான் இருக்கும் என்று சாமுவேல் தனக்குள் எண்ணினார். ஆனால் கடவுள் இவனல்ல என்று சாமுவேலிடம் கூறுகிறார். நாமும் பல வேளைகளில் ஒருவரின் புறத்தோற்றத்தை அவர்களின் நடைமுறை பாவனைகளை வைத்து எடை போடுகின்ற வழக்கமுடையவர்கள், நன்றாக பேசுகின்றவர்களின் பேச்சில் மயங்கி போகின்றவர்கள். ஆனால் கடவுள் இன்று நமக்கு தரும் செய்தி என்ன தெரியுமா? மனிதர் பார்ப்பது போல் கடவுள் பார்ப்பதில்லை. மனிதர் முகத்தை பார்க்கின்றனர், ஆண்டவரோ அகத்தை பார்க்கின்றார். பியூட்டி பார்லர் என்ற அழகு நிலையத்துக்கு சென்று கிழவி அழகியாவதும் கிழவன் அழகனாவதும் இயற்கையாக இருக்கின்றது. ஆனால் அகத்தை யாராலும் மாற்ற இயலாது. அவ்வாறு மாற்ற முடியாத ஒன்றைத்தான் கடவுள் பார்க்கின்றார். சாமுவேல் கண் பார்வையில் அழகாய் இருந்தவனை கண்டு ஒரு தவறான முடிவை எடுக்க முயலுகிறார். சாமுவேல் யார்? கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர், கடவுளால் அழைப்பு பெற்று தேர்ந்து கொள்ளப்பட்டவர். அப்படிப்பட்ட சாமுவேல் தவறான முடிவு எடுத்த அந்த தருணத்தில் கடவுள் ஈடுபடுகிறார். இறை வார்த்தையை ஜெபிப்பவரும் இறை வார்த்தையை கேட்பவரும் இறை வார்த்தைக்கு செவி கொடுப்பவரும் இவர்களின் நிலை என்ன? அவர்கள் தவறான முடிவு எடுக்க முயலும் போது கடவுள் நேரடியாக ஈடுபடுகிறார். கடவுளின் குரலை கேட்ட சாமுவேல் கடவுளின் விருப்பத்துக்கு கீழ்ப்படிந்து செயல்படுகிறார். இதனால் மிகவும் முக்கியமான தாவீதை திருப்பொழிவு செய்து உயர்த்தும் நிலை கிடைக்கிறது. கடவுளின் திருவுளம் நிறைவேறுகிறது. கண்களை கொண்டு மட்டும் நாம் முடிவெடுக்க கூடாது அன்புமிக்கவர்களே. கடவுளின் விருப்பத்தை தெரிந்து நாம் முடிவெடுக்க வேண்டும். கண்களால் காண்பது அதிகமான நேரத்தில் அது பொய்யாக கூட இருக்கலாம், அது மாயையாக கூட இருக்கலாம். ஆனால் உள்ளத்தில் கடவுள் பேசுவதை அறிந்து செயல்படும் போது அதன் ஆற்றல் அபிஷேகம் நமக்கு கிடைக்கின்றது. இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் இன்று கிடைக்க ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.